அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள், ஐரோப்பா, உக்ரைன், அமெரிக்கா, இந்த பேச்சுவார்த்தை, அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள், அதான் நம்ம பெரிய அளவுக்கு தொகுத்து வழங்க போகிறோம். நம்ம இந்த பேச்சுவார்த்தையும் தாண்டி வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த டிஸ்பிளேவில் உங்களுக்கு என்ன தோணுது? லாஸ்ட்டாக Zelensky அவர்கள் கேள்விகளை எதிர்கொள்ளும் போது அவரோட முக பாவனைகளை பார்த்தாவே ஏதோ ரொம்ப மன அழுத்தத்துக்கும் மற்றதுக்கும் தள்ளிட்டார் அப்படின்றதுல அழுத்தம் திருத்தமாக நம்மளுக்கு புரியுது இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனில் அவருக்கு எப்படியெல்லாம் ஆறுதல் அளிக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, இந்த முனி செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கு எலெக்ஷன் பிரச்சாரமாக மாட்டி இருக்கிறது அமெரிக்கான்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள், நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி ஃபன் மோடில் இருக்க போகிறீங்க, ரொம்ப ஜாலியாக அந்த வீடியோ பதிவு கிடப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெர்மனியில் முனிஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும். அதாவது செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸு. பாதுகாப்பு அம்சங்களையும் உலகளாவிய அளவில் சிக்கல்களையும் நம்ம எப்படி வளப்படுத்துவது, ஆயுதங்களை எப்படி நம்ம அடுத்த டெக்னாலஜியை கொண்டு போகிறது, இதை பற்றி தான் பெரும்பாலும் பேசுவாங்க. போன தடவை ரஷ்யா உக்ரைன் வார பிரதானமாக இருந்தது ஆயுதங்களை கொடுத்து அமைதி ஏற்படுத்துவது எப்படி, தொடர்ந்து நம்ம ஆயுதங்களை கொடுக்கறதுனால ரஷ்யாவும் உக்ரைனுக்கு அமைதி ஏற்பட்டுன்ற ஒரு டாப்பிக்கை வச்சு பேசி தள்ளனாங்க. ரஷ்யா இல்லாமல் அமைதி பேச்சுவார்த்தை வெற்றி வெற்றின்னு எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க போன வருஷம். சரி, இந்த வருஷம் இந்த செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் என்ன நடந்தது அப்படின்னா, இரண்டு தலைவர்கள், ஒன்று அமெரிக்கானுடைய துணை அதிபர் JD Vance அவர்கள், இன்னொருத்தர் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஹெக்ஸத் அவர்கள். இவங்க இரண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க, ஐரோப்பானுடைய கனவை வந்து தொலைச்சிட்டாங்க. கனவுன்னா அது எப்படி சொல்கிறது, தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க, மாற்றி சொல்லிட்டேன் நான். என்ன அப்படியே ஒரு ஏதோ நம்ம ரெண்டு பேரும் அதிகாரம் படைத்த நபர்கள், நம்ம சொன்னால் அவங்க கேட்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நான் அடுத்த இன்னொரு பதிவும் கடக்கிறேன். நான் ஹெக்ஸத் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு நேற்று, புட்டினோட டேபிளில், புட்டின்ற பாருங்க, ட்ரம்ப்போட டேபிளில் இன்னுமே உக்ரைனுக்கு அணு ஆயுதம் கொடுக்கலாமான்னு நாங்கள் இருக்கிறோம். சப்போஸ் அங்கே ரஷ்யா மட்டும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சொல்லிட்டோம், இல்லைன்னா நாங்கள் உக்ரைனுக்கு அணு ஆயுதம் கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். ஏதோ இவங்க அணு ஆயுதம் கொடுக்க உடனே ஐயா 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 கொடுத்துறாதுங்க ஐயா, நான் வந்து அமைதி ஏற்பட்டுருங்க ஐயா. இல்லை, இவங்க பேசுறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஏதோ அதிகாரம் படைத்த தலைவர்கள் வந்து இங்கே முன்னாடி ஒன்றுமே இல்லாத ஐரோப்பா நான் சொல்கிறத கேளு, என்ன கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பண்ண அழிச்சாட்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நேற்று ஐரோப்பா வாழ்க்கையை வெறுத்துட்டு இருப்பாங்க, இவங்க கிட்ட நம்ம நண்பர்களாக இத்தனை நாள் இருந்தோமே அப்படின்னு ஒரு மனவேதனையில குமுறி இருப்பாங்க நேற்று. அந்த குமுறலின் வெளிப்பாடு தான் நான் உங்க அதுக்கு நான் அப்படி சொல்ல வரல, அந்த குமுறலின் வெளிப்பாடை பார்த்ததுலேருந்து நான் சொல்றேன் நான். சரி, அவர் என்ன அப்பப்போ ஒன்று பேசுவார். யாரு? டிஃபென்ஸுடைய செக்ரட்டரி திடீர்னு நேற்று அமைதிக்கான இதில் உக்ரைன் ஈடுபடணும் அது இதுன்னு சொல்லுவார். இன்னைக்கு இப்படி பேசுவார். அதை விட மிக முக்கியமான ஆள் யாருன்னா ஜேடி வேன்ஸ் அவர்கள் 20 நிமிஷம் பேசினார் அந்த செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில். 20 நிமிஷத்தில் அந்த விறகு பொழப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொல பொல பொலன்னு பொழந்துட்டாங்க ஐரோப்பாவை. நாடா இது, இல்லை நீங்கள் நாட்டை தான் வைத்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டார். கடைசியில் ஐரோப்பா வந்து 10 கிரெட்டா தன்பர்க் வந்தால் கூட நாங்கள் தாங்குவோம் இன்னொரு 10 வருஷத்துக்கு. ஆனால் நீங்கள் எலன் மஸ்கோட ஒரு மாத ட்விட்டு கூட நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஜனநாயகமாக வளர்த்தி வச்சிருக்கீங்க, ஜனநாயகமாக வளர்த்திருக்கீங்க அப்படின்னு பல கேள்விகளை கேட்டு தள்ளி இருக்கிறாங்க. அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் அது. ரொமானியானுடைய தேர்தல் கூட வெளியிலிருந்து ஊடுருவி வந்து உங்கள் தேர்தலை சீர்குலைக்கிறாங்கன்ற அளவுக்கு தேர்தல் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னும் போதே நீங்கள் எவ்வளோ பலவீனமாயிட்டீங்க அப்படின்னு புரியுதா? அங்கே குரானை எரிக்கிறவங்க வெளிப்படையாகவே தைரியமாக வந்து சுட்டு கொல்றாங்க, உங்களால் தடுக்க முடியல. மருத்துவமனைக்கு வெளியில் பெரிய போராட்டம் பண்ணுறாங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. பேச்சு சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, பேச்சு சுதந்திரம் ஒடுக்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஜனநாயகம் நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா உங்கள் நாடு சீக்கிரம் தாங்காது. நாங்கள் எதிர்பார்த்த ஐரோப்பா வேற, இப்போ இருக்கிற ஐரோப்பா வேற, வேறு விதமாக வந்து வளர்ந்துருக்கிறது அப்படின்னு. அதுவும் குறிப்பாக ஜெர்மனியை வந்து பயங்கரமாக நீங்கள் டிமிலிட்டரைஸ் பண்ணிட்டீங்க, என்ன வச்சுருக்கீங்க? ஒரு காலத்தில் நாங்கள் ஜெர்மனியை வந்து அச்சுறுத்தலாக நினைச்சோம். ஜெர்மனியும் ரஷ்யாவும் இணைந்தது அப்படின்னா வேறு விதமாக வளரும்னு நினைச்சோம். அதனால தான் நேட்டோவே நாங்கள் உருவாக்கி எங்கள் பக்கம் ஜெர்மனியை கொண்டு வந்தோம்லாம். அதெல்லாம் மனுஷன் ஆதங்கத்தில் உண்மையெல்லாம் பேசுகிறார். நேட்டோ ஒன்று கொண்டு வந்து ஜெர்மனியை கொண்டு வந்து எங்கள் பக்கம் சேர்த்தி அதுக்கப்புறம் பெருசாக உருவாக்கணும். ஆனால் இன்றைக்கி அதே ஜெர்மனி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இல்லீகல் மைக்ரன்ஸை கொண்டு வந்து உள்ளே வச்சு அவங்கள வெளியேற்ற முடியாமல் நீங்கள் தவிர்த்து நீங்கள் பெரிய அளவுக்கு பண்ணுறீங்க. அது இப்போ இருக்கக்கூடிய AFD இருக்குது பார்த்தியா, அதுதான் ஜெர்மனியோட மாற்று வழி. அவங்க வந்தால் மட்டும்தான் ஜெர்மனியை காப்பாற்ற முடியுன்ற மாதிரி மனுஷன் போட்டார். நீங்கள் பேச வந்தது எதுக்கு? எலெக்ஷனுக்கு பேச வந்தீங்களா, இல்லை செக்யூரிட்டி முனிஸ் கான்ஃபரன்ஸில் பேச வந்தீங்களா? சரி, பேசுனீங்களே, அவர் பேசினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் நம்ம கன்க்ளூஷன் என்ன வந்துடலாம் அப்படின்னா, ஐரோப்பாவில் ஜனநாயகன்றதே சுத்தமாக கிடையாது. சும்மா ஒரு 4 ட்வீட் போட்டாவே ஐரோப்பாவே கலைஞ்சு போயிடும். இப்படிலாம் இருந்தீங்கன்னா ஒன்றும் உதவாத போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு, என்று இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு கீழே தான் இருக்கணுன்ற மாதிரி தான் அப்படி தான் அவர் சொல்ல வந்தார்.
காஜா கலாஸ் அவர்கள், அவங்க எஸ்டோனியாவுடைய முன்னாள் முதல்வர், இப்போ அவங்க தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, துணைத் தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க துணைத் தலைவரில் வெளி விவகாரத்துறை தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இதுக்கு தனது கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஐரோப்பாவை ஒட்டுமொத்தமாக ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலாக சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போரிஸ் பிஸ்டோரியஸ் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். யாரை கேட்டு இந்த மாதிரியான கம்பேரிசன்லாம் வந்து கொண்டு வராங்க ஐரோப்பாவுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு. ஜெர்மனுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொன்னார்னா, நாங்கள் எக்ஸ் தளத்தையும் டிக்டாக்கையும் நாங்கள் பேன் பண்ணுறோம், எங்களுடைய டெமோக்ரஸியை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொன்னாங்க. இப்படி பேசுறதுனால தான் போலந்து வந்து 3.7% தனது ஜிடிபியை வளர்த்துருக்காங்க, ஆனால் ஜெர்மனி -0.2% இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சி பாருங்க அப்படின்னு அங்கே பேசி முடிச்சுட்டு இங்கே 20 நிமிஷம் பேசினார். ஆனால் அங்கே ஏஎஃப்டி கட்சி போயிட்டு அலைஸ் வைடல் இருக்காங்க, அவங்ககிட்ட போயிட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் அப்படின்போது நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, அவங்க ஏஎஃப்டிக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது தெரியுது. ஆனால் கருத்து கணிப்பில் வந்து ஏஎஃப்டி வருதான்னா ஏஎஃப்டி செகண்ட் பிளேஸில் இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து சிடியூ அவங்க தான் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு இரவு பதிவில் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதையெல்லாம் முடிச்சுட்டு பேச்சுவார்த்தைக்கு உட்கார்றாங்க. இந்த முனி செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் நிறைய கருத்து மோதல்கள், நிறைய பேர்த்துக்கு பிடிக்கல, அமெரிக்கா பேசுறது சுத்தமாக பிடிக்கல. இன்னும் நிறைய பேசினாலும் அதெல்லாம் உங்ககிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. நீங்கள் ரொம்ப சாஃப்ட் கார்னராக இருக்கிறவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சில விஷயம்லாம் சென்சார் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் மனசும் புண்படும். புண்படாத மனசாக கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். நான் இல்லைன்னா நான் போய் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க போயிட்டு அதெல்லாம் ரொம்பலாம் உள்ளே போய் டெப்த்தாக போய் பேச வேணா கஷ்டப்படுவீங்க. அடுத்து என்ன அப்படின்னா, ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து இங்கே ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாரு. இந்த பக்கம் Zelensky தரப்பில் ஒரு 6 பேர், இவர் தரப்பில் ஒரு 6 பேர். இந்த வீடியோ பதிவும் பாருங்கள். ரொம்ப நேரமாக அவர் ஜேடி வேன்ஸ் முகத்தையே பார்க்கல. அவர் யார், Zelensky பார்க்கல. சிம்பிளாக என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வார் வந்து எட்ஜி கொண்டோம், தேவையில்லாமல் உயிரிழப்புகளை தடுக்கணும், உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு Zelensky, ஆமாம் ஆமாம் நான் வந்து போர் நிறுத்தத்துக்கான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்கோ அதை நான் வந்து டேபிளில் வைக்க போகிறேன் அது வந்துன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு அப்படியே புலம்புறாரு. நான் எப்படி வேணான்னு சொல்கிறதா இருக்குன்னு சொல்கிறதான்றது. ஆனால் அமெரிக்கா தரப்பில் போர் நிறுத்தம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்றாங்க. வேணா அமெரிக்கா மனசை மாற்றணும்னா ஐரோப்பா ஒன்று பண்ணலாம். ஏன்னா நேற்று ட்ரம்ப் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லா ஐரோப்பாவும் 3% தன்னை ஜிடிபியில் இருக்கிற 3% ஃபண்டு ஒதுக்கி எங்ககிட்ட முதல்ல ஆயுதங்களை வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வேணா ஒன்று பண்ணலாம், ஐரோப்பா ஃபுல்லாக ஒரு 4% கூட நாங்கள் ஒதுக்குறேன், உங்ககிட்ட ஆயுதங்கள் வாங்குறோம் தலைவரே, இந்த போர் தொடர்ந்துச்சுன்னா இன்னும் நான் 10% கூட ஜிடிபி ஒதுக்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து ட்ரம்ப்பு குஷி ஆயிடுவார், ஏ போடு போடு வெற்றி ஆயுதங்களை கொடுப்பா, போர் நிறுத்தாதப்பான்னு அவர் சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், இருக்கிற பிரச்சனையில் பொருளாதார நெருக்கடிகளில் இப்போ ஜெர்மனிலாம் எப்படி ஒதுக்குவாங்க, ரொம்ப சிக்கலாக இருக்குல்ல, அதையும் தான் பார்க்கவுமே. அதுவுமே ஒரு மிரட்டல் கொடுத்துட்டாங்க. ஜெர்மன்ற மாதிரி ஐரோப்பா சட்டுப்புட்டுன்னு ஆகிற வேலையை பாருங்க, 3% ஜிடிபி வரைக்கும் ஆயுதங்களை வாங்கணும்னு ஒரு பக்கம் மிரட்டிட்டாங்க. அந்த முனிஸ் கான்ஃபரன்ஸில் லின்சே கிரஹாம் அப்படின்னு ஒருத்தர் கலந்துக்கிட்டார். அவர் வந்து Zelensky யை தேத்துறாரு, பக்கத்தில் உட்கார வச்சுட்டு மீடியாலாம் கூப்பிட்டு ஒரு பக்கம் வந்து தேத்துறாரு. கண்டிப்பாக நாங்கள் கொடுத்த ஆயுதங்களால தான் உக்ரைனுடைய நிறைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது, அமெரிக்கா நிறைய ஆயுதங்களை கொடுத்திருக்கிறது, கொஞ்சம் ஜனநாயகத்தை வளர்த்திருக்கிறதுன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு போடு போட்டார் பாரு. Zelensky வந்து முகமே இல்லை, உடனே கீழே விழுந்துட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, நேட்டோ நாடுகளில் கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணுன்றதான் எல்லாருடைய பிரதான கொள்கையும் கூட. ஆனால் இப்போ கூட நீங்கள் நேட்டோ நாடுகளில் இணையிறது வாய்ப்பு இருக்குது, ரஷ்யா அலோவ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் நேட்டோ நாடில் இணைஞ்சிக்கலாம்னு சொன்னார் பாரு. சரி, இதுக்கப்புறம் அவங்க என்ன என்ன சொல்கிறது சொல்லுங்க. நேட்டோ நாடுகளை இணையறதுக்கு ரஷ்யா பர்மிஷன் கொடுத்தா நீங்க இணைஞ்சிக்கலான்னு கேட்குற அந்த வார்த்தைக்காகவா பாவம் மனுஷன் எத்தனை நாள் இத்தனை வருஷம் 3 வருஷமா கஷ்டப்பட்டு போரிட்டு இருந்தாரு சொல்லுங்க. போரிஸ் ஜான்சன் ஆள தான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்ட. இதெல்லாம் பார்த்துட்டு ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் தலையில்லாத கோழியாக இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கு. அதாவது ஹெட் இல்லாத சிக்கனாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப அவலத்தின் உச்சமாக இருக்கிறது. நம்ம ஏன் இன்னும் வந்து அமெரிக்கா கிட்ட எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஆயுதங்களை கொடுத்து நம்ம வீரர்களை அனுப்பி நம்மளால பாதுகாக்க முடியாதா? வெக்கி தலை குனிகிறேன். இப்படிப்பட்ட வீரர்களை நினைத்து வெக்கி தலை குனிகிறேன். 1940 காலகட்டத்திலேருந்து இதே தான் பண்ணிட்டுக்கிறாங்க அமெரிக்கா. இன்னும் நம்ம ஏன் அவர்களை சார்ந்து இருக்க வேண்டும்? தனித்துவமாக இருங்கள், ஆயுதங்களை அனுப்புங்கள், வீரர்களை அனுப்புங்கள், சொன்ன சொல்லை காப்பாற்றுங்கள் அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுருக்கிறாரு. அதனாலதான் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, மறுபடியும் இந்த டைலாக்கா அப்படின்னு Zelensky கொஞ்சம் மயக்கம் வந்திருக்கும், இருந்தாலும் அவர் வந்து சொல்லிட்டாரு, இல்லை இல்லை இர்ரிவர்சபிள் ப்ராசஸ், நீங்கள் வந்து நேட்டோவில் இணையிறது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ஒரு ஆறுதலை சொல்லிட்டாங்க. இப்போ Zelensky நினச்சிருப்பாரு, தலைவரே மறுபடியும் இந்த வார்த்தையை என் காதில் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பத்திரிகைகள்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி ஐரோப்பா வந்து நிறைய படைகளை அனுப்பி உக்ரைனுடைய எல்லை பகுதியில் தனிப்பட்ட முறையில் அனுப்பி ஃபுல்லாக இவங்களை, அதாவது அமெரிக்கா இல்லைனாலும் நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் Zelensky கிட்ட நேற்று பேட்டியில் கேட்கும்போது அமெரிக்கா இல்லாமல் உங்களால் தனித்துவமாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு it's very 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 difficult, நான் அப்படி நினச்சி பார்க்கவே இல்லை, அமெரிக்கா உதவி இல்லாமல் இந்த வாரம் தொடர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுன்றாரு. ஆனால் அப்படியும் சொல்கிறாரு. திடீர்னு ஒரு 10 நிமிஷம் நல்லா இருக்கிறாரு, திடீர்னு இந்த பக்கம் வேற ஒரு பேட்டியில் என்னன்றாரு, நாங்கள் ஐரோப்பா படைகளும் நாங்களும் இருக்கோம், அமெரிக்கா எங்களை ஏமாத்திட்டாங்க, அமெரிக்கா படைகள் இல்லைனாலும் எங்கள் படைகள் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மொத்தம் ஒரு 4-5 பேட்டி கொடுத்துருக்காருங்க.
4-5 பேட்டியில் நம்ம என்ன நம்ம பேசிக்காக புரிஞ்சிக்கலாம்னா, ஒரு பேட்டியில் அவங்க இல்லைன்னா முடியாதுன்றாரு, இன்னொரு பேட்டியில் நான் நேட்டோவை கேட்கல, ஆனால் நேட்டோ வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா போதும். அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட ஸ்கெட்ச் இருக்கா? இருந்ததுன்னா அந்த ப்ளூ கலர் வச்சு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ரெட் கலர் கூட அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதாவது இவர் வந்து நேட்டோவில் இணையணும்னு கேட்கலையா, ஆனால் நேட்டோ வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னால் போதும், எங்களுக்கு நீ இணையெல்லாம் வேண்டான்றாரு. சரி, மூன்றாவது பாயிண்ட் என்ன சொன்னார்னா, நாங்கள் இப்போ ஐரோப்பா மட்டும் சம்மதிச்சா போதும், நாங்கள் தயாராக இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஜார்ஜியா மெலோனி அவர்கள்கிட்ட நான் பேசினேன், ரொம்ப திடகாத்திரமான ஒரு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உரசல்லா வண்டர் லியான் அவர்கள், தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி போனாங்க. அங்கே போய் பார்த்துட்டு 16ஆம் கட்ட பொருளாதார தடையை நம்ம போட்டே ஆகணும்னு படம் பிடிக்கிறார். இப்போ யார்? Zelensky. இப்போ 16ஆம் கட்ட பொருளாதார தடையை போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை முடக்கென்ற முடக்கி விட்டு அவளை அடக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற வேலையை பார்க்கணுன்ற மாதிரி உசுப்பேத்தி, சரி சரி கூல்டவுன் கொட்டசாமி, கூல்டவுன், கொஞ்சம் பொறுமையாக, ரொம்ப இது மனவேதனையில் பேசுகிற, கண்டிப்பாக நம்ம இந்த வாரம் விட்டுறக்கூடாது, நம்ம தொடரலாம், நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஐரோப்பா தொடர முடிவில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சமாதானப்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் திடீர்னு இவர் மேக்ரன் அவர்கள், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் நேற்று ஒரு மாதிரி சொன்னார். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, பரவாயில்ல, ட்ரம்ப் அவர்கள் வந்து புட்டின் அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த வாரம் நிறுத்த வச்சதே வந்து ஒரு one of the great news, success news அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை மேலும் தொடரணும், கூடிய சீக்கிரம் அமைதி கொண்டு வரணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நேட்டோ நாடுகள் வெளியேறுது அப்படின்ற ஒரு ஆங்கிளில் நம்ம புடின் அவர்கிட்ட பேசினாங்கன்னு நினச்சாலும், இவங்க அனுப்பப்பட்ட இரண்டு தலைவர்கள், அந்த ஜேடி வேன்ஸும் இந்த ஹெக்ஸத் அவர்களும் ஆளாளுக்கு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அங்கங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கறலாம் நிறுத்தலை, வேணா நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்க கூட தயாராக இருக்கோம் உக்ரைனுக்கு, அந்த உதவிகள்லாம் நாங்கள் தயாராக இருக்கோம், அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. சரி, இதெல்லாம் நம்ம என்ன கன்க்ளூஷன் புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, வந்து உக்ரைன் நீங்கள் முடக்கப்பட்ட ரஷ்யா சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு 300 பில்லியன் பக்கம் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு எனக்கு ஆயுதங்கள் கொடுங்க அப்படின்னதுக்கு ட்ரம்ப் டென்ஷனாக இப்படி பார்த்துட்டாரு. ஆ என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாரா? சரி, இன்றைக்கு என்ன பண்ணிட்டாங்க, உட்காந்து முனிஸ் கான்ஃபரன்ஸ் அப்போ சைன் பண்ண சொன்னாங்க. ஒரு எம்டி பேப்பரை கொடுத்து சைன் பண்ண சொன்னாங்க. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய 500 பில்லியனுக்கான சொத்துக்களை நான் வாங்கிக்கிறோம், நாங்கள் ரேர் எர்த் எலிமெண்ட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம்ட்டாங்க. ஆனால் அதில் பெரிய டீட்டெயில் கரெக்டாக இல்லை, அதனால் என்னால் சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டார் அவர். இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் ஆப்கானிஸ்தானில் நாங்கள் ஏமாந்துட்டோம், ஆப்கானிஸ்தானில் இன்றைக்கி வாங்கியிருந்தாங்கன்னா ரேர் எர்த் எலிமெண்ட்டான லித்தியம் பேட்டரி உருவாக்குறது இன்றைக்கி நிறைய இருக்குது, சீனா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டாங்க, அந்த அக்ரிமெண்ட் அன்றைக்கி நாங்கள் போட்டிருந்தோம்னா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பு இன்றைக்கி உக்ரைன் கிட்ட பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் மனுஷன் அடம் பிடிக்கிறாரு, நான் சைன் பண்ணவே மாட்டேன் நானுன்றாரு. இப்போ எங்கே போயிட்டார்? இப்போ சவுதி அரேபியாவுக்கு நான் போவேன், போயிட்டு யாரையும் பார்க்க மாட்டேன், புட்டின்கிட்ட பேசுறதுன்னா பேசுவேன், அதுவும் நான் பாட்டு திரும்பி தான் உட்காந்துக்குவேன், நேரில் இன்னும் முன்னாடி மூஞ்சிக்கு முன்னாடி கூட பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு தடவை சொல்கிறாரு. இன்னொரு தடவை என்னன்றாரு, இல்லை இல்லை நான் வந்து சவுதி அரேபியா போகிறேன், ஆனால் நானும் எங்கள் மனைவியும் போயிட்டு வரோம், அமெரிக்கா சொல்கிறதுக்காக போகிறோம், அமைதி பேச்சுவார்த்தை வந்து புட்டின் ஏற்றுங்க, அவர் ஒரு லையர், அவர் பொய்யர், அவர் வந்து பொய் பேசுவார் அப்படின்றாரு. சரி, என்ன சொல்ல வரீங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, ஃபைனலாக இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் என்ன கொண்டு வரலாம் அப்படின்னா, புடின் வந்து ஏஜ் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் அவர் இறந்துடுவார், ஆனால் நான் அப்படி இல்லை, எங்கே இருக்கிறேன், அதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் முடிக்க போகிறேன் அவன் கதையை அப்படின்னு இப்போ இப்படி கிளம்பிக்கிட்டாரு. சரி, ஏதோ ஒன்று சொல்லுப்பா, உங்கள் வாய் உங்கள் வடை, நீ என்னன்னாலும் பேசிக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இப்போ இன்னொரு கதையும் சொல்லிட்டாரு. அங்கே சீனா கிட்ட பிடித்த பகுதிகளை, உக்ரைனிடம் பிடித்த பகுதிகளை 10 கம்பெனி வரிசையாக புல்டோசரோட ரெடியாக இருக்கிறாங்களாம் தோண்டி எடுக்கிறதுக்கு. வெற வெற நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்களாம். நேற்றே அப்படியே அமைதியாக தூங்கிட்டு இருந்த சீனா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ரெடி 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 ரெடி, அமைதி பேச்சுவார்த்தை ரெடி ஆயிடுச்சு கிளம்புன்றாங்களாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ரெடியாக இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ஏமாந்தீங்கன்னா கனிம வளங்கள் அங்கே போயிடுன்றாங்க. ஒரு இன்னொரு கன்க்ளூஷனும் சொல்லிட்டாங்க. உக்ரைனுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து ஐரோப்பா ட்ரூப்பையும் நாங்களும் எங்கள் எல்லை பக்கம் நிறுத்திக்கிறோம், அவங்க ஒன்றும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஃபைனலாக கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. சரி, புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னென்னா எங்கெங்கன்ட்டு? ஃபைனலாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா அந்த வரைபடத்தோட புரிஞ்சுக்கலாம். நேற்று இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ரெண்டு தரப்புலையும் ஒத்துக்கிட்டாங்களே, என்ன நடக்குது சண்முகம் அப்படின்னு பார்த்தா நீங்களே பார்த்துக்கோங்க. ட்ரோன் தாக்குதலும் மற்ற தாக்குதல்களும் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது ரஷ்யாவுக்குள்ளாரையும் இங்கே உக்ரைனுக்குள்ளாரையும். உக்ரைன் வந்து அரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. எப்பாடுபட்டாவது இந்த போர் நிறுத்தத்தை நிகழ்த்த, அதாவது முறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அனைத்து வித முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க உக்ரைன் தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும். அமெரிக்கா தரப்புல நிறுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க, அது ஆனால் நம்ப முடியல. திடீர்னு இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் நிறுத்துற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டம்மி பண்ணிட்டு வராங்க. Zelensky யை சுத்தமாக பிடிக்கல ட்ரம்ப்புக்கு, அவர் பேசும்போதே தெரியுது, அவர் பார்க்கவே விரும்பலன்ற மாதிரி தான் ஃபைனலாக சொல்கிறாரு. எலெக்ஷன் வைக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். இப்போதைய நிலைமைக்கு ரொம்ப அழுத்தங்கள், மன அழுத்தங்கள் நிறைந்து விட்டது உக்ரைனுக்கு. வார் நிறுத்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்க வேளையிலே அதை சீர்குலுக்கும் வேளையில் ஐரோப்பா ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நேற்று மால்டோவாவில் ரஷ்யானுடைய ட்ரோன் வந்து விழுந்து வெடிஞ்சது இல்லையா? இந்த வீடியோ பதிவு பாருங்க உங்களுக்காகவே. ரஷ்யானுடைய அம்பாசிடரை கூப்பிட்டு, என்னது இது, ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, கல்லில் கூட விளையாடு, என்ன ட்ரோனில் என்ன விளையாட்டு, எங்கள் எல்லை பகுதியில் என்ன விளையாட்டு உங்களுக்கு அப்படின்னு சம்மன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அமைச்சிருக்கிறாரு. சரி, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். சம்பவம் நம்பர் 1, நெக்ஸ்ட் வீக் வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் நெக்ஸ்ட் வீக் இல்லை வீக் ஆஃப்டர் வந்து இங்கே அமெரிக்காவுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ரிப்போர்ட்டர் சொல்கிறாரு, என்ன சார் என்ன மாதிரி டிஸ்கஷன் அப்படின்னு கேட்குறாங்க. ஹோப் டு டிஸ்கஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை டிஸ்கஸ்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தான், நானாக ரிக்வஸ்ட் பண்ணல, அவர் தான் என்னை கேட்டே இருந்தார், வர வரேன்னு அடம் பிடிச்சாரு, அதான் வர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சைடில் அப்படியே சொல்லிட்டு சரி அடுத்த பகுதியை நம்ம கடக்க போகலாம். நம்ம புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி ஓகே. இந்த ஒரு பதிவை நான் நேற்று கொஞ்சம் பாதியாக விட்டுட்டேன், நான் கொஞ்சம் முழுசாக சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய வர்த்தக பற்றாக்குறை என்னன்றது 2022-23 இந்தியா ஏற்றுமதி 78.5 பில்லியன், நம்ம இறக்குமதி பண்ணது 50.8 பில்லியன். அந்த சர்ப்ளஸ் 27.7 பில்லியன் இருக்குல்ல, அதை தான் அமெரிக்கா வந்து எனக்கு ஈக்குவல் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க. 23-24 ட்ரேடு டிஃபிசிட் 35.3 பில்லியன். 24-25 இப்போ இன்னும் ஏப்ரல் டு நவம்பர் டு ஏப்ரலுக்கு வரைக்கும் பார்த்தோம்னா 23.3 பில்லியன் இருக்குது. ஸோ நம்ம என்னெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது mineral oil, machinery, engineering goods, அப்புறம் தங்கம், வைரம், ஆபரணங்கள், அது மாதிரி ஏர்கிராஃப்ட் மெட்டீரியல், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டு. நம்ம என்ன ஏற்றுமதி பண்ணால் machinery, engineering goods, gems and jewellery, textiles and corporate, pharma, oil product நம்ம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த ட்ரேட் டெஃபிசிட்டை ஈக்குவல் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. மெக்சிகோ வந்து அமெரிக்காவை கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ட்ரக் கார்டல் மீது தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களை நாங்கள் சேர்த்துறோன்றது, ட்ரக் கார்டல் அப்படின்றது வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அது முழுக்க முழுக்க மெக்சிகோவிலிருந்து தான் கடத்துறாங்கன்றது நீங்கள் தவறான வாதத்தை முன்வைத்து அரசாங்கத்தின் மீது நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த தடை என்பது உங்கள் தனிப்பட்ட தடையாக வைத்துக்கோங்க, அதாவது சிறுமைப்படுத்தி நீங்கள் ஒட்டு அனௌன்ஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷ் அதானி அவர்கள்கிட்ட வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க பேமெண்ட் பண்ணாதனால பாதிக்கு மேலே மின்சாரத்தை நிறுத்திட்டாங்க டிசம்பர்லேருந்து. இப்போ மின்சார தேவை இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க, இப்போ என்ன அவ்வளோதான் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, நாங்கள் பேமெண்ட் எல்லாமே கொடுத்துட்றோம், எங்களுக்கு முழு கரண்டையும் விடுங்கன்ற மாதிரி ரெக்வஸ்ட் வைத்திருக்காங்க. இந்த வீடியோ பதிவோட கிளைமேக்ஸில் முடிக்கிறேன். ஸோ ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கு மட்டும் பின்னாடி சேர் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கல, மோடி அவர்களுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கிறார். ஸோ மோடி அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார் அப்படின்ற மாதிரியும் இன்று செய்தித்தாள்களில் பெரிய அளவுக்கு வந்திருந்தது. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.